Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியலில் அப்கமிங் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி ப்ரொமோ வந்திருந்தது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆக்டர் பழனி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணி, வரும் எபிசோடுகள் இன்னும் சிறப்பாகவும் இன்னும் விறுவிறுப்பாகவும் அனைவரின் கதாபாத்திரமும் மிக சிறப்பாகவும் இருக்கும். வரும் வாரங்களில் எனது கதாபாத்திரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றி அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இவரோட போஸ்ட் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ரோகிணியை பற்றி உண்மை சொல்ல வேண்டாம் அப்படின்னு தன்னோட தங்கச்சி கிட்ட சொன்ன மீனா இங்கே வந்து ஸ்ருதி கிட்ட மனசு கேட்காம சொல்லிடுறாங்க. ரொம்ப பெரிய ஷாக்கில் இருக்காங்க இல்லையா, அந்த ஷாக்கை வந்து அவங்களால மனசில் வச்சுக்க முடியல. யார்கிட்டயாவது சொல்லி ஆறுதல் தேடணும் அப்படின்னு ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க. ஸ்ருதி கிட்ட சொல்ல வேணான்னு சொன்னால் மொத வேலையாக ரவி கிட்ட சொல்கிறாங்க. ரவி இங்கே முத்து கிட்ட சொல்லி, முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி, அப்பா அம்மா கிட்ட சொல்லி அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கடைசியாக ரோகிணி கிட்டேயே வந்துருச்சு. ரொம்ப பெரிய ஒரு ஷாக் தான். ஆனால் செகண்ட் ப்ரெக்னன்சி அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படி ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மனோஜோட குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளித்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் இதை கொஞ்சம் விறுவிறுப்பாக ரோகிணி மாட்டுற மாதிரி கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்கன்னு தெரியுது. ஆனால் இங்கே ஆக்டர் பழனி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. என்னென்னா, அப்கமிங்கில் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது கதை, தொடர்ந்து உங்களோட ஆதரவையும் அன்பையும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் இன்னுமே ட்விஸ்ட்டும் நிறைய விறுவிறுப்பான காட்சிகள் எல்லாமும் இருக்க போகுது அப்படின்னு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி ஆக்டர் பழனி, மனோஜ் அண்ட் நம்மளோட ரவி 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்கெல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்ருதியோட அம்மா அப்கமிங் வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க நம்மளோட அனிலா மேம் அவங்களோட சேர்ந்து. அந்த ஒரு ரீல்ஸும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட்.